வக்கரதுண்ட மகாகாய சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்போதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரியம் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு முற்றிலும் மாறுபட்ட தலைப்பு பெரும்பாலான மக்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ரகசிய கேள்விகள் மாறுபட்ட கேள்விகள் அதற்கான துல்லியமான பதில்களை தொகுத்து வழங்குவதன் நோக்கத்தில் இந்த காணொலி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் பல யூடியூப் சமூக வலைத்தளங்களில் அதே மாதிரி பல தொலைக்காட்சிகளில் ராசியின் அடிப்படையில் பல பேர் வந்து பேசியிருப்பாங்க ஆனால் இதுவரை எங்குமே வராத முற்றிலும் மாறுபட்ட கோணங்களில் ஒவ்வொரு துல்லியமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமான பதில்களுடன் உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த வீடியோவெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கி முதலாவதாக வரக்கூடிய கேள்வி பல பேருடைய பெரும்பாலான மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி தற்போதைய தசாபுக்தி காலம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இது ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த தசாபுக்தி அப்படின்னு வரும்போது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லக்னம் அதோடைய அடிப்படையில் தான் தசாபுக்தி வரும் ராசி அப்படிங்கிறது சந்திரன் அடிப்படையில் வரக்கூடியது அந்த ராசி வந்து சனி பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் அடிப்படையில் அதெல்லாம் எப்படி வருதுன்னா ராசியுடைய ஒரு அடிப்படையில் வரக்கூடியது இந்த தசாபக்தி வந்து லக்னம் ராசி என்பது நம்முடைய உடலை குறிப்பதாகும் லக்னம் என்பது நம்முடைய உயிரை குறிப்பதாகும் அப்போது தசா புக்தி அப்படின்னு பேசினாலே லக்னத்துடைய அடிப்படையில் வரக்கூடியது வந்தாலும் கூட இந்த ஆரம்ப திசைன்னு ஒன்று இருக்குது நம்ம எந்த ராசியில் பிறக்கிறோமோ எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசை தான் நம்ம பிறக்கும்போது ஆரம்பிக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்தோம்னா மூன்று நட்சத்திரங்கள் வரும் மகம் பூரம் உத்திரம் இப்ப சிம்ம ராசியில வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுடைய அதிபதிகள்லாம் யாரு மகம் கேது பூரம் சுக்கரன் உத்திரம் சூரியன் அப்ப சிம்ம ராசியில கேது சுக்கரன் சூரியன் இவர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இப்ப சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க வேற லக்னமா இருக்கலாம் ஆனா சிம்ம ராசியில பிறக்கிறாங்க அந்த ராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒன்னு கேது திசையில பிறப்பாங்க அல்லது சுக்கர திசையில் பிறப்பாங்க அல்லது சூரிய திசையில் பிறப்பாங்க அப்ப கேது திசையில ஒருத்தர் பிறக்குறாங்க அப்படின்னா எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு சிம்ம ராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ உங்களுடைய ராசிக்கு நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அதோடைய பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்க வாட்ஸ்அப் நம்பர்ல ஆன்லைனில் எங்களை தொடர்பு கொண்டு துல்லியமா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கான மிக துல்லியமான பலன்களை நீங்க கேட்டறியலாம் இப்போ ஒரு உதாரணத்துக்காக சிம்ம ராசியை பத்தி நம்ம பேசுறோம் இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் வாய்ப்புகள் மகன் நட்சத்திரத்துல பிறந்தா வருது அப்ப கேது திசையில பிறந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேது பகவான் வந்து ஞானகாரகன் இப்ப மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே ஞானம் என்பது இருக்கும் மிகப்பெரிய அளவில் தெய்வ வழிபாடு தெய்வ நம்பிக்கை ஆன்மீகத்தில் ஈடுபாடு இதெல்லாம் இருக்கும் ஆனால் ஒரு குறிப்பிட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசுக்கு கேது திசை இருக்கு அப்படின்னா அந்த திசைக்குள்ளார ஏதோ ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குழந்தையிலேயே அந்த இது இருக்கும் மறுபடியும் அது சரியாயிடும்பாங்க அதுவே சுக்கர த திசை அதாவது பூர நட்சத்திரத்தில் சிம்மராசியில் ஒருத்தர் பிறகுறாங்க அப்படின்னா சுக்கர திசை ஆரம்பமாகும் இப்போ தசாபுக்தி பலன்கள் என்ன நம்ம அதை இப்போ சொன்னோம் தசாபக்தி பலங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எழுபத்தி ஐந்து முதல் எண்பது சதவிகித ஆதிக்கத்தை செலுத்தும் அதாவது ராசி ராசியில எந்த நட்சத்திரம் அதுதான் தசாபுக்தியுடைய ஆரம்பம் என்னதான் தசாபுக்திகள் ராசியை வைத்து அடிப்படையில் இந்த ராசியை வைத்து தசாபுக்திகள் இதெல்லாம் வரும்னு சொன்னாலும் லக்னம் லக்னாதிபதி இவருடைய சக்தி எல்லாத்தையும் கூட டாப் கிளாஸில் இருக்கும் நம்பர் ஒன் பொசிஷன் பெறும் இப்போ உன்னிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது லக்னத்தின் பால் லக்னாதிபதி தீர்மானமாகும் ஆனால் ராசியின் பால் தான் தசாபுக்தி வரும் அது பிறப்பு ஜாதகத்திலேயே நட்சத்திரத்தை வைத்து தசாபுக்திகள் உருவாக்கப்படுகின்றன தசாபுக்தி என்பது எப்பவுமே நம்ம கோச்சார ரீதியாக பிரிக்கிறது தசாபுக்தியை தனித்தனியாக தான் பிரிக்கணும் கோச்சாரம் என்பதும் ராசியின் அடிப்படையில் வந்தாலும் தசா என்பதும் ராசியில் இருக்கிற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தொடங்கினாலும் லக்னமே தசாபுக்திக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய சூட்சமம் இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னா எண்பது சதவிகிதம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் தசாபுக்தியை வச்சு நடக்கும் இருபது சதவிகிதம் கோச்சார ரீதியான பயிற்சிகளை வைத்து நடக்கும் ஆனால் சனி பகவானுடைய பயிற்சி மாத்திரம் இதில் விதிவிலக்கு விதிகளுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்குது இப்போது ஒரு சிம்ம ராசி எடுத்துக்கிட்டோம் இப்போ அவங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம்லாம் எடுத்துட்டோம் மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு தசாபுக்தி எந்த மாதிரியான பலன்களை செய்யுங்கிறத பற்றி ரெண்டு பாயிண்ட் பார்த்தோம் பூர நட்சத்திரத்தில் பிறக்கவங்களுக்கு குட்டி சுக்கர திசை அப்படிங்கிறது வரும் சிம்ம ராசியில் இந்த பூரண நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு சிறு வயதில் தாய் தந்தையை துரதிருஷ்டவசமாக அவர்களை பிரியக்கூடிய தன்மைகள் ஏற்படலாம் வாய்ப்பு இருக்கு அல்லது ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸில் தாய் தந்தையை இழக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கு இருந்தாலும் இந்த குட்டி சுக்கர திசை சைல்டூட் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வாழ்க்கை இந்த இந்த நேரத்தில் குழந்தை பருவத்தை மிக சிரமங்களையும் அவங்களுக்கு கொடுக்குறது ஒரு ஒரு கல்விக்கான விஷயங்களை படிக்கிறதுக்குள்ளேயும் ஸ்ட்ரகிள் ஒரு ஒரு நிரந்தர நார்மலான ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு சந்தோஷம் அதற்கு கிடைக்க வேண்டிய அன்பு ஆதரவு இதெல்லாம் கூட சில சமயங்களில் அல்லது பல சமயங்களில் மறுக்கப்படுகிறது ஆனால் கொஞ்சம் வாழ்க்கை நகர்ந்து போய் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பிறகு இதே பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அதிபர்களுக்கு வாழ்க்கை வந்து அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் மாதிரி திடீர்னு ஒரு மாற்றம் ஜாக் பாட் திருப்பு முனைகள் வந்து பெரிய பதவிகளில் பணக்கார பணக்காரர்களாக மிகுந்த செல்வந்தர்களாக மாறக்கூடிய யோகங்களும் ஏற்படுகிறது அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி என்பர்களுக்கு சூரிய திசை வந்து தொடங்கும் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக அதாவது ஒன்றாம் பாதம் உத்திர நட்சத்திரத்தோட சிம்மராசி முடியும் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்மராசி அதிபர்களுக்கு ஆரம்பத்திலேயே தந்தையாருடைய ஆதிக்கம் தன்னுடைய அப்பாவுடைய லெகசின்னு சொல்லுவாங்க இவர் பிறக்கும் போதே வந்து இவங்க அப்பா வந்து பெரிய ஆளாக இருப்பார் பெரிய பதவிகளில் இருக்கலாம் அந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கலாம் பெரிய செல்வந்தராக இருக்கலாம் அல்லது பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் கூட பிறக்கலாம் இந்த உத்திர நட்சத்திரம் சில சமயங்களில் மட்டும்தான் ஆகும் நைன்டி பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் இந்த உத்திர நட்சத்திரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நிறைய பேர் சொல்லலாம் நம்ம வந்து ஒரு தெய்வ அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த நட்சத்திரம் இருக்குது ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த அவதாரத்தில் பிறந்தவருக்கு மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு ராஜாக்கே மகனாக பிறக்கக்கூடிய யோகங்கள்லாம் இருந்திருக்கு அப்போ தசாபுக்தி என்பது ஒரு என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை செலுத்துகிறது அப்படின்னா பெரிய தாக்கம் தசாபுக்தி தான் உங்களுடைய இன்ஜின் மாதிரி கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய பெட்ரோல் மாதிரி அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும் அதற்கு உதாரணத்துக்கு தான் சிம்ம ராசியை சொன்னோம் மற்ற ராசிகள் உங்களுக்கான தசாபுக்திகள் பலன்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்களை அறிய வேண்டும்னா நீங்கள் கூட கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பார்த்து உங்களுக்கு எக்ஸாக்ட்டா ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகும்போது எதை எதிர்பார்க்கலாம் எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய வாழ்க்கையில் முடிவுகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக துல்லியமாக கணித்து தர முடியும்